வாக்களிப்பது உங்கள் உரிமை. யாருக்குனாலும் வாக்களிக்கலாம். புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நல்லா டான்ஸ் ஆடுவார், ஓட்டு போடுங்க. யார் என்ன கேட்டா சூப்பராக காமெடி பண்ணுவார். எப்படின்னு கேட்டால் ஆட்சிக்கு வந்த பிறகு விராலிமலையில் டான்ஸ் ஷோ தானே நடத்த போகிறோம், அதனால் ஓட்டு போடலாம், தப்பு கிடையாது. நான் ஓட்டு போடுறப்ப நம்ம யோசிக்கணும், நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா பாட்டு பாடுவார், ஹீரோயினை சூப்பராக காப்பாற்றுவார், டப்பிங் பயங்கரமாக கொடுப்பாரு, மக்கள் செத்தா ஃப்ளைட்டை பிடிச்சி ஓடி போயிடுவார். எப்படி இல்லை? எவ்வளோ எளிமை ஆயிடுச்சு பாருங்களேன் அரசியல். ஒன்று வேணாங்க, கூட்டத்தில் நிற்கிறோம், ஒரு குழந்தைக்கு ஏதோ முடியல, நான் உண்மையாக சொல்கிறேன், கூட்டத்தை நிறுத்திட்டு மாவட்ட செயலாளர் ஓடு வர மாட்டாரா? அது மனித இயல்புன்றதை தாண்டி திமுக காரவங்களுக்கு இருக்கிற பொறுப்பு அது. ஆளுங்கட்சியாக இருந்தால் நிறைய வேலை பார்க்கணும், எதிர்கட்சியாக இருந்தால் ரொம்ப நிறைய வேலை பார்க்கணுன்றது அவர்களுக்கு விதிக்கப்பட்டது. அப்படிதான் வேலை பார்ப்பாங்க களத்தில் இறங்கி.